ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சுயதர்சன சக்கரதாரி, அதாவது சக்கரவர்த்தியே விஸ்வ கல்யாணக்காரி. இன்று ஞானம் நிறைந்த பாப்தாதா தன்னுடைய மாஸ்டர் ஞானம் நிறைந்த குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் பாபா மூலமாக கிடைத்த ஞானத்தை நன்றாக சிந்தனை செய்து கொண்டிருக்கு. ஒவ்வொருவரும் வரிசை கிரமமாக இயன்ற அளவு யோகம், இயன்ற அளவு சக்தி அனுசாரமாக ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படிங்கிற அனுபவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படின்னாலே ஞானத்தினுடைய ஒவ்வொரு பாயிண்டிலும் அனுபவ சுரூபம் ஆவது. ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படின்னா ஞானத்தினுடைய ஒவ்வொரு பாயிண்டிலும் அனுபவ சொரூபம் ஆவது. ஒரு வினாடியில ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படிங்கிற நிலையில நிலைச்சிடுங்க. பாப்தாதா கட்டளை தர்றாங்க அப்படின்னா ஒரு வினாடியில அந்த ஸ்திதியில நிலைக்க முடியுதா, ஆக முடியுதா, அல்லது ஆகிட்டீங்களா? அந்த ஸ்திதியில நிலைத்திருந்து உலகத்துல இருக்கும் ஆத்மாக்களை பாருங்க, என்ன அனுபவம் செய்றீங்க? அனைத்து ஆத்மாக்களும் எப்படி தென்படுறாங்க? அவ்வளவு பரந்த புத்திக்கான நிலை இருக்குதா அப்படிங்கிறத அனுபவம் செய்யவும். திரிகாலதர்ஷினி, திரிநேத்திரி, தூராந்தேசி, உலக சர்வ சக்திவான், அனைத்து குணம் சக்திகளின் எஜமானன் அப்படின்னு எத்தனை நிலை இருக்குது? அந்த ஸ்திதியில இருந்து கீழே பார்க்க சொல்றாங்க பாபா. அனைத்து விதமான ஆத்மாக்களையும் பாருங்க. முதல்ல தன்னுடைய பக்த ஆத்மாக்களை பாருங்க, என்ன தென்படுது? ஒவ்வொரு இஷ்ட தேவர்களின் அநேக முறையில பக்தி செய்யக்கூடிய விதவிதமான பக்தர்களின் வரிசை இருக்குது. எண்ணிலடங்காத பக்தர்கள் இருக்கிறாங்க. சிலர் சதோ பிரதானமான பக்தர்கள், அதாவது பாவனையோடு பக்தி செய்வாங்க. சிலர் ரஜோ தமோகுணி, அதாவது சுயநலனுக்காக பக்தி செய்யக்கூடிய பக்தர்கள். ஆனால் அனைவரும் பக்தர்களின் வரிசையில் தான் இருக்கிறாங்க. பாவமானவங்க தேடிக்கொண்டிருக்கிறாங்க, அலைஞ்சிட்ருக்கிறாங்க.
கூக்குரலிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கூக்குரல் கேக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்போ பாபா ஞானம் முரளி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஈ பாபாவுக்கு முன்னால் சுற்றிக்கிட்டு இருந்ததாம். அப்போ பாபா சொல்கிறாங்க, எப்படி இந்த ஈ அலைந்து கொண்டு இருக்குது, இதுக்கு இருப்பிடம் காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் எழுது. அப்படி பக்தர்களுக்காக அப்படி தீவிர எண்ணம் வருதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது, பக்தர்களை பார்த்துட்டீங்க, இப்போ தர்மத்தின் மனிதர்களை பாருங்க. எத்தனை விதமான பெயர், ஆடை, காரியத்திற்கான விதி, எத்தனை விதமான கவர்ச்சி செய்யும் சாதனங்களை தன்னிடத்தை வச்சிருக்கிறாங்க. இது கூட மிக தர்மத்தினுடைய பெரிய ரம்மியமான பஜாரை போல இருக்குது. ஒவ்வொருவருடைய விளம்பர காட்சி பெட்டகத்திலும், அதாவது ஷோகேஸிலும் அவங்கவுங்க விதியினுடைய காட்சி பொருள் தென்படுது. சிலர் நன்றாக சாப்பிட்டு அறிந்து குடித்து கொண்டிருக்கிறாங்க. சிலர் எல்லாத்தையும் விட்டுட்டு தபஸ்யா செஞ்சிட்ருக்கிறாங்க. ஒருவருடைய விதி சாப்பாடு அருந்துதல், சந்தோஷத்தை கொண்டாடுதல். மற்றவருடைய விதி அனைத்தையும் தியாகம் செய்தல். அதிசயமான காட்சியாக இருக்குது இல்லையா? சிலர் சிவப்பு, சிலர் மஞ்சள், விதவிதமான கருத்துகள். இதனை பார்க்கும் பொழுது, ஏ மாஸ்டர் ஞானம் நிறைந்த குழந்தைகளே, உங்களுக்கு என்ன எண்ணம் வருது? தர்ம ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்யும் மாஸ்டர் பரமாத்மாவுக்கு என்ன சிந்தனை ஏற்படுது? உலகத்துக்கு நன்மை செய்பவர்களாகிய உங்களுக்கு இவங்களுக்கும் நன்மை செய்யணும் அப்படின்னு எழுதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அல்லது சுய நன்மையிலேயே மூழ்கி இருக்கீங்களா? தன்னுடைய சேவை நிலையத்திலேயே பிஸியாக இருக்கீங்களா? அனைத்து ஆத்மாக்களின் தந்தையினுடைய குழந்தைகள், அனைத்து ஆத்மாக்களும் உங்களுடைய சகோதரர்கள். ஏ மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களே, தன்னுடைய சகோதரர்களின் பக்கம் சங்கல்பம் அப்படிங்கிற பார்வை எப்போ செல்ல போகுது? பரந்த புத்தி, தூராந்தேசி, அதாவது தொலைநோக்கு பார்வை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சிறு சிறு விஷயங்களில் நேரம் செலவாகவில்லை தானே? உயர்ந்த ஸ்திதியில் நிலைச்சிருக்கீங்களா? விசாலமான காரியம் தென்படுதா?
அடுத்து பாபா மூன்றாவது பக்கம் பார்க்க சொல்றாங்க. தற்கால சங்கமயுகத்தில் கூடவே எதிர்காலத்திலும் கூட உங்களுடைய ராஜ்யத்திற்கு சகயோகம் கொடுக்கக்கூடிய விஞ்ஞானி ஆத்மாக்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சிட்ருக்கிறாங்க, என்னென்ன கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்திட்டுருக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஞ்ஞானத்தின் உதவினால்தான். அதாவது மைக்கு, ஹெட்ஃபோன் இதன் மூலமாக தானே கேட்டுட்ருக்கீங்க. தெளிவான பொருட்களை உருவாக்கி உங்களுக்கு பரிசாக கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். இந்த ஆத்மாக்களுக்கு கூட எவ்வளோ தியாகம் இருக்குது, எவ்வளோ முயற்சி, எவ்வளோ மூளை இருக்குது. தான் முயற்சி செஞ்சு பிராப்தியை உங்களுக்கு தராங்க. இந்த ஆத்மாக்களின் நன்மைக்கான விதி எண்ணத்துல வருதா? அல்லது இவர்கள் நாஸ்திகன் அப்படின்னு நினைச்சு விட்டுடுவீங்களா? அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆனால் ஆஸ்திகனோ நாஸ்திகனோ குழந்தைகள் தானே, உங்களுடைய சகோதரன் இல்லையா? சகோதரர்கள் அப்படிங்கிற உறவின் மூலமா இந்த ஆத்மாக்களுக்கு கூட ஏதாவது ஒரு விதத்துல ஆஸ்தி கிடைக்க வேண்டும் தான் இல்லையா? விஸ்வ கல்யாணக்காரி அப்படிங்கிற ரூபத்துல இந்த பக்கம் பார்வையை செலுத்த மாட்டீங்களா? அவங்க கூட அதிகாரிகள் தானே. ஒவ்வொருவரும் அதிகாரத்தை அடையும் முறை வெவ்வேறானது. நல்லது, இன்னும் முன்னால் போங்க. உள்நாடு அயல்நாட்டில் இருக்கிற ராஜ்ய அதிகாரிகளை பாருங்க. பார்த்தீங்களா? ராஜ்யம் அசைந்து கொண்டு இருக்கின்றதா? நிலையாக இருக்குதா? ராஜ்யத்தினுடைய காட்சி எப்படி தென்படுது? கல்பத்துக்கு முன்பான நினைவு சின்னத்தில் ஒரு விளையாட்டு காட்டி இருக்கிறாங்க. என்ன விளையாட்டுன்னு தெரியுமா? அது சாக்காரத்தில் பிரம்ம பாபாவுக்கு பிடித்தமான விளையாட்டாக இருந்தது. சொக்கட்டான் ஆட்டம். ஒரு பக்கம் பன்னெண்டு விழுந்தால் ஜெயிச்சிருவாங்க. சில நேரம் எதுவுமே இல்லாமல் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அந்த அளவு தோல்வி அடைஞ்சிடுறாங்க. தன்னுடைய குடும்பத்தை நடத்த முடியாத அளவுக்கு வந்துடுறாங்க. இப்போ கூட அப்படித்தான். திடீரென்று கிரீடமற்ற அதிகாரியாக இருக்கிறாங்க. திடீரென்று வாக்கிற்காக பிச்சை எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தானே? பெயர் மற்றும் மரியாதையின் பசியில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு சிறிதாவது ஆறுதல் வழங்கணும். அவங்க மீதும் கருணை நிறைந்த ஆத்மாக்களாகி கருணை நிறைந்த திருஷ்டி வள்ளல் சொரூபத்தினால சிறிதாவது கொடுத்து திருப்தி அடைய செய்யணும். ஒவ்வொரு பிரிவின் சேவையும் தனிப்பட்டது. பிறகு நீங்கள் இதனை விஸ்தாரப்படுத்தணும். இன்னும் முன்னால் செல்லுங்க. நாலாபுறமும் இருக்கின்ற பொதுவான மக்கள் இதிலும் பல்வேறு விதங்கள் இருக்குது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. நாலாபுறமும் வேண்டும் வேண்டும் அப்படிங்கிற பாடல் தான் ஒலித்து கொண்டு இருக்குது. இந்த பாடலை சமாப்தி செய்வதற்கு இப்போ எந்த பாடலை பாடணும்? அனைத்து ஆத்மாக்களுக்கும் மகாதானி, மகா ஞானி, மகா சக்தி சொரூப வரதானி, மாஸ்டர் வள்ளல், ஒரு வினாடியில திருஷ்டியை கொடுக்கும் வள்ளல், இப்படிப்பட்ட நன்மை செய்வதற்கான எண்ணம் வருதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நாலா பக்கமும் பார்ப்பதற்கு நேரம் இருக்கா? சர்ச் லைட் ஆகியிருக்கீங்களா? லைட் ஹவுஸ் ஆகியிருக்கீங்களா? இப்போ நாலாபுறமும் சக்கரம் சுற்றி வருகின்றீர்களா? இந்த நொடி விஸ்வ கல்யாணக்காரி, திரிகாலதர்சி, மாஸ்டர் ஞானம் நிறைந்த ஆத்மா, மாஸ்டர் உலகை படைப்பவர், உலகின் நாலாபுறமும் வலம் வாங்க, பார்வையை செலுத்துங்க, தினமும் உலகை சுற்றி வரவும், அப்பதான் சுயதர்சன சக்கரதாரி அப்படின்னு சொல்லலாங்கிறாங்க. அதன் கூடவே சக்கரவர்த்தி என்றும் சொல்லலாம். ஸ்வதர்சன சக்கரதாரி மட்டும்தானா அல்லது சக்கரவர்த்தி ராஜாவாகவும் தானே இருக்கீங்க, இரண்டும் தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த நொடி விஸ்வ கல்யாணக்காரி, திரிகாலதர்சி, மாஸ்டர் ஞானம் நிறைந்த ஆத்மா, மாஸ்டர் உலகை படைப்பவர், உலகின் நாலாபுறமும் வலம் வாங்க, பார்வையை செலுத்துங்க, தினமும் உலகை சுற்றி வரவும், அப்பதான் ஸ்வதர்சன சக்கரதாரி அப்படின்னு சொல்லலாம். அதன் கூடவே சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஸ்வதர்சன சக்கரதாரி மட்டும்தானா அல்லது சக்கரவர்த்தி ராஜாவாகவும் தானே இருக்கீங்க, இரண்டும் தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இன்று தாதி தீதி இருவரும் பாப்தாதாவுக்கு முன்னால் அமர்ந்திருக்கிறாங்க. பாப்தாதா விசேஷமா நிமித்தமாக இருக்கிற ஆத்மாக்களை பார்த்து ஏன் மகிழ்ச்சி அடைகிறாங்க? எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு ராஜ்யத்தை தந்ததுக்கு அப்புறம் எப்படி ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜ்யம் செய்கிறாங்க, அதனை இந்த கலி உலகத்தில் பார்ப்பது இல்லை. ஆனால் அலௌகிக தந்தை, பரலௌகிக தந்தை குழந்தைகள் சேவை அப்படிங்கிற சிம்மாசனதாரி ஆகி எப்படி சேவைக்கான காரியத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத நடைமுறையில் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒரு காட்சியை பார்த்து விசேஷமாக மகிழ்ச்சி அடைகிறாங்க. தினமும் உங்களுடைய ஒரு அதிசயமான நடனத்தை பார்க்குறாங்க. முழு நாளில் அதனை நிறைய செய்கிறீங்க, அனைவரும் செய்கிறாங்க. ஆனால் விசேஷமாக நிமித்தமாக இவர் இருக்கிறார். ஆகினால நிமித்தமாக இருக்கிறவங்க அதிகமாக செய்ய வேண்டியிருக்குது. அதுதான் சமஸ்கார சந்திப்புக்கான நடனம்.
எப்படி ஏதாவது காரியம் செய்தீங்க அப்படின்னா கைகோர்த்து சந்திக்கிறீங்க இல்லையா? மேலும் நடனம் செய்யும் போது கூட ஒருவரை ஒருவர் கைகோர்த்து ஆடுறீங்க இல்லையா? முழு நாளில் இந்த நடனத்தை எவ்வளோ நேரம் ஆடுறீங்க? பாப்தாதாவிடம் தொலைக்காட்சி வானொலி பெட்டி இருக்குது. அதில் எப்படி காட்சி தெரியும்? எப்போ சமஸ்காரம் சமஸ்காரத்துடன் மோதுது, அந்த காட்சியும் சான்றாக இருக்குது. பிறகு எப்படி அயல்நாட்டினருக்கு உடல் நெகிழ்ச்சியானது இருக்குது? எங்கு வளைந்து கொள்ள வேண்டுமோ அங்கு வளைய முடியுது. அதே மாதிரி நிகழ்கால சமயத்தில் வளைந்து கொடுப்பதிலும் சகஜமாகி கொண்டே இருக்கிறாங்க. ஆகையினால இந்த காட்சி பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்குது. முதல்ல இறுக்கமாக இருக்கிறாங்க, பிறகு சிறிது நெகிழ்ச்சி ஆகுது. நெகிழ்ச்சியான பிறகுதான் ஒன்று சேருது. நெகிழ்ச்சியான பிறகுதான் ஒன்று சேர்றாங்க. அந்த சந்திப்புக்கு அப்புறம் மகிழ்ச்சிக்கான நடனம் ஆடுறாங்க. ஆகையினால காட்சி எவ்வளோ நல்லா இருக்கும். பாப்தாதா கிட்ட எல்லாமே இயல்பாக நடக்குது. அனைத்து சாதனங்களும் கருவிகளும் தயாராக இருக்குது. எண்ணத்தை கொண்டு வந்ததும் வெளிப்பட்டுடுது. தற்சமயம் அறிவியல் கூட சாதனங்களை சூட்சமமாக்கி கொண்டே இருக்குது. மிக சிறியதாக மிக சக்திசாலியானதாக ஆக்கி கொண்டே இருக்குது. சூட்சம வதனம் அப்படின்னாலே சக்தி நிறைந்தது. இவ்வளவு சிறிய புள்ளிக்குள்ள நீங்கள் அனைத்தையும் பார்க்க முடியுது. விஸ்தாரப்படுத்தினால் பெரியதாக பார்க்க முடியும், சிறியதாக்கினால் முற்றிலும் புள்ளி. பிறகும் கூட குழந்தைகளினுடைய முயற்சி தைரியத்தை பார்த்து பாபா பலியாகிடுறாங்க. ஏன்னா எப்படிப்பட்ட குழந்தையா இருந்தாலும் ஒரு முறை பாபா அப்படின்னு சொல்லிட்டா பாபா பலியாகிடுறாங்க. பிறகு கூட குழந்தைகள் தானே. பாபா குழந்தைகளின் தவறிலும் கூட நன்மையை தான் பார்க்கிறார். எப்படி இந்த சாக்கார உலகத்துல சிறிய குழந்தைகள் யாராவது கீழே விழுந்துட்டா என்ன புதையல் எடுத்தீங்க அப்படின்னு விளையாட்டுக்காக கேட்பாங்க இல்லையா? மாத்திடுறாங்க. இங்க கூட ஒருவேளை குழந்தைகள் அடி வாங்கி வா வாங்கி கீழே விழுறீங்க அப்படின்னா விழுந்து விழுந்து அனுபவியாகி சிலையாகிடுறீங்க. பாபா விழுறத பார்க்கறதில்ல, விழுந்து பிறகு எந்த அளவு சிலையாகி வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறாங்க. ஆகினால பாபாவுக்கு ஒவ்வொரு குழந்தையும் மிக பிடித்தமானவர் தான். காலார் படையாக இருந்தாலும் சரி, குதிரைப்படையாக இருந்தாலும் சரி. ஏன்னா காலார் படை இல்லை அப்படின்னாலும் வெற்றி அடைய முடியாது. ஆகையினால ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷமானவங்க தான். பாபா மூன்று காலத்தையும் பார்க்குறாங்க. நிகழ்காலத்தை மட்டும் பார்க்கறது கிடையாது. குழந்தைகள் நிகழ்காலத்தை மட்டும் பார்க்கறதுனால என்ன ஆகுமோ ஏன் அப்படிங்கிற பயத்தில் வந்துடுறாங்க.
டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்கள் தனக்கு சமான் எத்தனை டீச்சரை உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் பாப் சமான் தான். நிறைய உதவி கரங்கள் தயாராகிட்டா சேவை செய்யாமல் இருக்க முடியாது. பிறகு சேவை தானாக அதிகரிக்கும். பாப்தாதா மூலமாக சொல்லப்பட்ட மகா வாக்கியங்கள் பிறகு நடைமுறையில் வரும். இப்போ எது வரையில் வந்திருக்கீங்க? எப்படி வரைபடத்தில் ஒவ்வொரு மாநிலமும் புள்ளி போல தெரியுது, அதே மாதிரி சேவையில் எது வரையில் வந்திருக்கீங்க? இப்போ மிக மிக அதிகப்படுத்துங்க. எத்தனை வருடங்களுக்கு முன்புள்ள வார்த்தையை இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க. ஒவ்வொருவரும் நிறைய கிளைகளை வளர்க்க செய்யணும் அப்படிங்கிறது பாபாவினுடைய விருப்பம். அப்போதான் சொல்ல முடியும் நம்பர் ஒன் டீச்சர் அப்படின்னு. எப்படி கலியுக பிரதம மந்திரி ஒரு நாளில் எவ்வளோ சுற்றி வராங்க, அது மாதிரி சங்கமயுக டீச்சர்கள் எவ்வளோ சுற்றி வரணும். அப்போ தான் சக்கரவர்த்தி ராஜா அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? எனவே என்ன செய்யணும்? திட்டம் தீட்டுங்க. அயல்நாட்டு சேவையில் அவ்வளோ முயற்சி தேவையில்லை. பாரதத்தில் நிறைய முயற்சி தேவை இருக்குது. விதேசி பூமி ஆங்காங்கே கேட்கும் விஷயத்தில் இருந்து சுத்தமாக இருக்குது. பாரதத்தில் முயற்சி அதிகம் தேவைப்படுது. இரண்டாவது விஷயம், வெளிநாட்டு ஆத்மாக்கள் அனைத்தையும் பார்த்து பார்த்து களைச்சு போயிட்டாங்க. ஆனால் பாரதவாசிகள் இப்பொழுதுதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாரதவாசிகளுக்குள் இப்பொழுதுதான் ஆசை ஆரம்பிச்சிருக்கு. வெளிநாட்டவர்கள் முடித்து விட்டார்கள். ஆகையினால பாரதவாசிகள் சேவையை விட விதேசிகள் சேவை சகஜமாக இருக்குது. அதிர்ஷ்டசாலிகள் தான். எவ்வளோ பிரத்யட்ச பலனை வெளிப்படுத்த முடியுது அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. லௌகிகத்தில் கூட யாராவது வீட்டிலிருந்து போனால் அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தாது. ஆனால் பாப்தாதா குழந்தைகள் வெளியில் செல்வதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன் மகிழ்ச்சி அடைகிறாங்க? ஒவ்வொரு நல்ல குழந்தையும் பலனை வெளிப்படுத்துவதற்காக சென்று கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாப்தாதா புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. செல்லல, பிறரை அழைத்து வர செல்றாங்க. ஒருவர் சென்று நிறைய பேரை அழைச்சிட்டு வந்தா மகிழ்ச்சி ஏற்படும் இல்லையா? எங்கு சென்றாலும் பாப்தாதாவின் துணையை விட முடியாது. பாபா விட விரும்பினாலும் விட முடியாது. இருவருமே பந்தனத்துல கட்டுண்டு இருக்கிறாங்க.
சத்தியுகத்தில் விட்டு விடுகிறோம் அப்படிங்கிறாங்க. சத்தியுகத்தில் கூட ராஜ்யத்தை கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறார். குழந்தைகள் மீது நம்பிக்கை இருக்குது, இவங்க நல்ல முறையில் ராஜ்யம் செய்வாங்க. ஆகையினால கவலையற்று இருக்கிறாங்க பாபா. லண்டன் குழந்தைகள் கூட தன்னை நல்ல முறையில் விருத்தி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ மேலும் உலகத்தில் நாலாபுறமும் பரவணும். எந்த இடம் காலியாக இருக்குதோ லண்டனில் அவ்வளோ சகயோகிகள் இருக்கிறாங்க. அவங்க சேவையில் உதவி செய்ய முடியும். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. அமிர்த வேலையை சக்திசாலியாக வைப்பதற்காக விதவிதமான அனுபவங்களை செய்கிறீங்க. சில நேரம் ஞானம் நிறைந்தவர் அப்படிங்கிற அனுபவம், சில நேரம் அன்பு சொரூபத்தினுடைய அனுபவம் செய்யுங்க. இப்படி விதவிதமான அனுபவங்களை அதிகரித்து கொண்டே போனீங்க அப்படின்னா நினைவின் போது ஏற்படும் சோம்பேறித்தனம், களைப்பு ஒருபோதும் வராது. ஏன்னா தினமும் புது புது அனுபவங்கள் ஏற்படும். விதவிதமான நிலையின் அனுபவத்தினை செய்யுங்க. சில நேரம் கர்மாதீத்த நிலையினுடைய அனுபவம், சில நேரம் பரிஸ்தாவினுடைய அனுபவம், சில நேரம் ஆன்மீக உரையாடலினுடைய அனுபவம் செய்யுங்க. விதவிதமான அனுபவம் செய்யுங்க. சில நேரம் சேவாதாரியாகி சூட்சும ரூபத்தில் உலகை சுற்றி வாங்க. இந்த அனுபவத்தினை அதிகப்படுத்தி கொண்டே செல்லுங்க. நல்லது. ஓம் சாந்தி. வெளிநாட்டு பார்ட்டிகளோடு, நியூசிலாந்து பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, உங்களுக்கு சதா என்ன நினைவு இருக்குது? நியூசிலாந்துக்காரர்களுக்கு உலகத்துக்கு என்ன புதிய செய்தி தரலாம் அப்படி இருக்குது இல்லையா? இவ்வாறு செய்தால் முழு உலகத்துக்கும் லைட் ஹவுஸ் ஆயிடுவீங்க. இப்போ இந்த அற்புதத்தை செய்யுங்க. அதிகமான டீச்சர்களை உருவாக்கி எல்லா பக்கமும் பரவணும். பாரதத்தை விட்டு சென்றிருந்தாலும் கூட பாரதத்தின் தந்தை உங்களை விடலை. டிரினிடாட் பார்ட்டியோட அவ்யக்த பாப்தாதா சந்திப்பு. பாப்தாதா சதா குழந்தைகள்கிட்ட எந்த விசேஷத்தை பார்க்குறாங்க? இருபத்தோரு ஜென்மத்தினுடைய பலனை பார்க்குறாங்க. தந்தையினுடையவராக ஆயிட்டீங்க அப்படின்னா பிராமணன் ஆகிறது. பிராமணர்கள் தான் நிச்சயமாக தேவதைகளாக ஆகிறாங்க. பின்னர் தேவதைகளில் பதவி அப்படிங்கிறது அவரவர் முயற்சியை பொறுத்தது. இப்போ சேவைக்கான சாதனங்கள் அதிகம் இருக்குது. மனசா சேவை செய்யும் நல்ல வாய்ப்பு இருக்குது. நாள் முழுவதும் தன்னை ஏதாவது ஒரு சேவையில் பிஸியாக வச்சிருங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக ஆப்பிரிக்கா அவங்கள்ட்ட பாப்தாதா சந்திச்சு சொல்கிறாங்க, சதா அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்செல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
சதா இந்த தந்தையின் விசாலமான இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருங்க. தேக உணர்வுங்கிற மண்ணில் கீழே வரக்கூடாது மற்றும் மாயாவும் அருகே வராது. அப்படின்னா சதா டபுள் லைட்டாக இருக்கணுங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், புதிய வாழ்க்கையின் நினைவு மூலமாக கர்மேந்திரியங்கள் மீது முழுமையான வெற்றியை பிராப்தியாக அடைய வைக்கக்கூடிய மறுபிறவி எடுத்தவர் ஆகுங்க. மறுபிறவி எடுத்தவங்களாக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, புதிய வாழ்க்கையினுடைய நினைவு மூலமாக கர்மேந்திரியங்கள் மீது முழுமையான வெற்றியை பிராப்தியாக அடையணும். எந்த குழந்தைகள் முழுமையாக மறுபிறவி எடுத்திருக்கிறாங்களோ அவங்க கர்மேந்திரியங்களுடைய கவர்ச்சியில் போக மாட்டாங்க. மறுபிறவி எடுப்பது அப்படின்னாலே அனைத்து பக்கத்தில் இருந்தும் இறந்துடுவது. பழைய ஆயுள் முடிஞ்சிருச்சு. புதிய பிறவி எடுத்த பிறகு புதிய பிறவி, புதிய வாழ்க்கையில் கர்மேந்திரியங்களுக்கு எப்படி அடிமையாக முடியும்? பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளுக்கு புதிய பிறவியில் கர்மேந்திரியங்களுக்கு வசமாவது அப்படின்னா என்ன? இந்த ஞானத்தில் இருந்தும் விடுபட்டு இருக்கணும். சூத்திரனுடைய சமஸ்காரத்தினுடைய மூச்சு எங்கேயும் ஒளிந்திருக்க கூடாது. ஸ்லோகன், அமிர்த வேளையில் உள்ளத்தில் பரமாத்மாவினுடைய அன்பை நிறைச்சிட்டிங்க அப்படின்னா வேறு யாருடைய அன்பும் கவர்ந்து இழுக்க முடியாதுங்கிறாங்க பாபா. பாபாவினுடைய அன்பை அமிர்த வேளையில் உள்ளத்தில் நிறைச்சிக்கிட்டா வேறு யாருடைய அன்புமே கவர்ந்து இழுக்காது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.